வணக்கம் friends, welcome to JC Builders. விருதுநகர்லேருந்து Sathiyanesan. இப்போ வந்து ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து சிமெண்ட் கலவை போடுவது. அதில் வந்து நிறையா தடுமாற்றங்கள் நிறையா நடந்து கொண்டு இருக்கிறது. ஒருவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார், எங்கள் வீட்டுக்கு வந்து காலம் பாக்ஸ் காங்கிரீட் போடும்போது ஒவ்வொரு பாக்ஸும் ஒவ்வொரு கலவையில் போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் வந்து கலவை போடும்போது மிக மிக முக்கியமாக, அதாவது ரேஷியோ வந்து மிக மிக கரெக்டாக இருக்கணும். நம்ம வீடு கட்டுவது ஒரு தடவை, நேற்று நம்ம போட்டிருக்கிற அந்த பில்டிங்கில் இன்றைக்கி போய் அதில் எதையுமே நம்ம பண்ண முடியாது. அதுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சிமெண்ட்டு அந்தந்த நேரத்தில் நம்ம கரெக்டாக கொடுத்துருந்தா தான் அதனுடைய தன்மைகள் வந்து லைஃப் லாங்காக இருக்கும். இப்போ இதில் இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கலவை போடும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மணலை வந்து நனைச்சி அளந்து போடுங்க. ஒரு மூடைக்கு எத்தனை தட்டு போடுறோம் அப்படிங்கிறத மேஸ்திரிகிட்டயோ இன்ஜினியர்கிட்டயோ கேட்டு கரெக்டாக கட்டுக்கு எவ்வளவு, பூச்சிக்கு எவ்வளவு, காங்கிரீட்டுக்கு எவ்வளவு, தளத்துக்கு எவ்வளவு, தட்டோடு பதிக்கிறதுக்கு எவ்வளவு எல்லாமே கேட்டுட்டு ப்ராப்பராக வந்து ஒர்க் பண்ணுங்கள். கலவை வந்து எந்த ஒரு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி போடாமல் இதுதான் அப்படி சொல்லி கேட்டு ஒரே மாதிரி போடுங்க, வேறு ஒன்றும் இல்லை. எப்பயுமே ஒரே மாதிரி போடுங்க, மாற்றாதீங்க. அப்படி போட்டிங்கன்னாவே நமக்கு கரெக்டாக வந்துடும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ கலவை மொத்தமாக போடக்கூடாது. இப்போ நமக்கு ஒரு காலையிலேருந்து வேலை பார்க்குறோம்னா மதியத்துக்கு பிறகு 1 hour வந்து நமக்கு ரெஸ்ட் டைம் இருக்குது. அந்த மதியத்துக்குள்ளே எவ்வளோ காலி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுட்டு திரும்ப வந்து மதியத்துக்கு பின்னாடி ஈவினிங் வரைக்கும் போடணும். ஏன்னா ஒரு சிலர் மொத்தமாக போட்டு வச்சிட்டிங்கன்னா அது வந்து சாயங்காலம் ஆகும்போது அந்த கலவை ஃபுல்லாக வந்து வளர்ந்து போகும், அதனுடைய தன்மையும் மாறி போகும். இப்போ கொஞ்சம் சிமெண்ட் அதிகமாக போட்டு அந்த மாதிரி வராதபடிக்கு ஒரு மதியத்து வரைக்கும் எவ்வளோ காலி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஓகே, வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம், காங்கிரீட்டுக்கு எவ்வளோ போடணும், பூச்சிக்கு எவ்வளோ, கட்டுக்கு எவ்வளோன்னு சொல்லி நிறையா வீடியோ கொடுத்துருக்குறோம். அதையும் போய் பாருங்கள். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.